அத்தை, என்ன சொல்றீங்க நீங்க?
ஆமா ராசபாண்டி, அவன் எதையோ பறி கொடுத்த மாதிரி இருக்கான். எதை கேட்டாலும் ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லைன்னு சொல்றான். எனக்கு என்னமோ பயமா இருக்குய்யா. இன்னைக்கு அவன் ஒரு மாதிரியா இருந்தான். உனக்கு காலாகாலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்டான்னு சொன்னேன். அதுக்கு அவன் என்ன சொன்னான் தெரியுமா?
என்ன சொல்லியிருக்க போறான்? இப்ப எனக்கு கல்யாணத்துக்கு என்ன அவசரம் அப்படின்னு வழக்கமான பல்லவி தான் பாடியிருக்க போறான்.
அதான் இல்ல, தப்புதான் அத்தா. நீ முதல் தடவை கல்யாணத்துக்கு சம்மதம் கேட்கும் போதே நான் சரின்னு சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்றான் ஐயா.
அப்படியா சொன்னா?
இந்த பாரியா, அவனை நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்குய்யா. அதனாலதான் அவன் கல்யாணத்துக்கு நான் இவ்வளவு அவசரப்படுறேன்.
அத்தை, நானும் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன். புரோக்கர்கிட்டையும் சொல்லியிருந்தேன். நேற்று கூட அவர் நாலஞ்சு பொண்ணுங்க ஃபோட்டோவை கொண்டு வந்து கொடுத்தாரு. இவன் தான் எதுக்குமே புடி கொடுத்து பேச மாட்டேங்கிறானேன்னு அந்த ஃபோட்டோவை வாங்கி அலமாரில் வச்சேன். இருங்க, போய் எடுத்துட்டு வரேன்.
இரு இரு, நீ எதுக்கு அலையிற, நானே வர்றேன் வா.
அத்தை இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி.
பாருங்க அத்தை,
நான் பார்த்து என்னையா பண்ண போறேன்? குமரன் பையன் வரட்டும், அவங்கிட்ட காமி, அவனுக்கு எந்த பொண்ணை பிடிக்குதோ நாம பேசி முடிச்சிருவோம்.
அவன் வரட்டும், இன்னைக்கே ஒரு முடிவு பண்ணிடலாம்.
இந்தா பாரு, அவன் ஒரு தெனாலிராமன் குதிரை, முன்னாடி போனா கடிக்கும், பின்னாடி வந்தா உதைக்கும். அதனால நீ தான் பார்த்து பக்குவமா பேசணும்.
ஆத்தா, அப்பா எப்போ வந்த?
நான் அப்பவே வந்துட்டேன்டா, நீ எங்க போயிட்டு வர?
நினச்சி பார்க்க முடியாதெல்லாம் நடக்குதுப்பா.
என்னடா சொல்ற?
இல்லை, அக்கரகத்து பக்கத்தில் இருக்கிற வயலில் எப்பவுமே எலி தொந்தரவு இருந்ததில்லை. இப்போ கொஞ்ச நாளாவே அந்த பிரச்சனை இருக்குது. இன்னைக்கு தான் நான் நேரில் பார்த்தேன்.
அதை விடுற. டேய், இந்த வருஷமே உன் கல்யாணத்தை முடிச்சிடலாம்னு நானும் அத்தையும் முடிவு பண்ணியிருக்கோம்.
சரிங்கப்பா, உங்கள் இஷ்டம் போல் செய்யுங்க.
புரோக்கர் நாலஞ்சு பொண்ணுங்க போட்டோவை கொடுத்துட்டு போயிருக்காரு. உனக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லு, பேசி முடிச்சிடலாம்.
வேணாம்பா, நான் எதுக்கு பார்க்கணும்?
என்னப்பா இப்படி சொல்ற? கல்யாணம் பண்ணிக்க போறவன் நீ, உனக்கு பிடிச்சிருக்க வேண்டாமா?
இல்லைப்பா, உனக்கும் ஆத்தாக்கும் பிடிச்சிருந்தா எனக்கு சம்மதம் தான்ப்பா.
குமரா,
சொல்லுங்கப்பா.
நான் கேட்கிறேன்னு தப்பா எடுத்துக்காத.
சொல்லுங்க.
உனக்கு வேற ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைப்பா. நீங்கள் எந்த பொண்ணை பார்த்து ஓகேன்னு சொன்னாலும் எனக்கு சம்மதம் தான், சந்தோஷம்தான்ப்பா.
ஐயா, பேசிட்டு போறது நம்ம குமரன் தானே?
ஆ ஆமாத்த, கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தவன் எப்படி இப்படி திடீர்னு மாறினா? இடையில என்னமோ நடந்திருக்காத்த.
இந்த பாரு, எது எப்படி நடந்திருந்தாலும் சரி, சீக்கிரமா சட்டு புட்டுன்னு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணத்தை முடிக்கிற வழிய பாரு.
சரி அத்த.
சார், கூப்பிட்டுருந்தீங்களே, என்ன விஷயம் சார்?
ஆ எஸ் கல்பனா, பூனே ப்ராஜெக்ட்டுக்கு எந்த கம்பெனி எல்லாம் கொட்டேஷன் கொடுத்துருக்காங்கன்னு என்கொயரி பண்ணுங்க. It's very important. உங்களுக்கு எந்த வேலை இருந்தாலும் மூட்டை கட்டி வைங்க. நான் சொன்ன டீட்டெயில்ஸ்லாம் த்ரீ ஓ கிளாக் எனக்கு வேணும். Because four O clock எனக்கு முக்கியமான மீட்டிங் இருக்குது. Okay, get fast.
Okay sir.
மாப்பிள்ள
Ah Vasu here. Ah yes Rajkumar, don't worry. Five o'clock அந்த ரிப்போர்ட் உங்கள் டேபிளில் இருக்கும். Okay, yeah, thank you.
மாப்பிள்ள
ஆ வாமாமா, எப்போ வந்த? நான் உன்னை கவனிக்கவே இல்லையே.
என்னெல்லாம் கவனிக்க உனக்கு எது மாப்பிள்ள நேரம்? ஆஃபீஸ் வேலையில ரொம்ப பிஸி ஆகிட்ட போல இருக்கே.
பிஸி மட்டும் இல்லை மாமா, ரொம்ப சின்சியராக ஒர்க் பண்ணுறேன்.
அப்படிதான் இருக்கணும். மீன் குட்டிக்கு நீந்த கற்றுக் கொடுக்கணுமா என்ன? ஆமா வாசு, வீட்டில் உங்கள் அம்மா ரொம்ப நன்னா நடிக்கிறா. அவ புள்ள தானே நீ? ஆஃபீஸில் நீ ரொம்ப நன்னாவே நடிக்கிற.
அப்போ நானும் அம்மாவும் நடிக்கிறோன்னு சொல்கிறேன். ம்
வேற எப்படிப்பா சொல்றது? இதெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்தது இந்த பாவி தானடா. இப்போ குருவுக்கு மிஞ்சின சிஷ்யன் ஆயிட்டேன். தீட்டின மரத்திலேயே பதம் பார்க்க பார்க்கிறேன். நான் காட்டின வழியில் நீங்கள் நடந்து முன்னுக்கு போகிறது எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் போகிற போக்கில் என்னை இடையில விட பார்க்குறீங்களே, அது நல்லது இல்லைப்பா.
நாங்கள் உன்னை இடறி விடுறோமா?
ம்
நீ எங்களை கவுக்காம இருந்தா போதாதா?
சரி விடுமாப்பிள்ள, இந்த விவகாரத்துக்கு முடிவே கிடையாது. முன்னெல்லாம் டேபிளுக்கு டேபிள் போய் பொண்ணுங்களோட பேசிக்கிட்டு இருப்பிய, அதெல்லாம் பண்ணுறதுல விட்டுட்டியா?
இப்போல்லாம் எங்கள் மாமா நேரம், அதுவும் இல்லாமல் எனக்கு அது பிடிக்கிறதும் இல்லை இப்போ.
ஆ என்னடா அது?
ஆமாம் மாமா, இப்போ என் மனசு முழுக்க நிறைஞ்சிருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு தான். உனக்கு கூட அவளை தெரியுமே, யாரு சொல்லு பார்க்கலாம்.
ம் நீ மூச்சு விட்டா முந்நூறு பொண்ணுங்களோட பேரை சொல்லுவ. இந்த அளவில் யார் ஞாபகம் வச்சுட்டு இருக்கிறது?
May I come in sir?
இப்போ நான் யாரை பற்றி சொல்லிட்டு இருந்தேனோ அவளே வரா பாரு. Yes, come in.
சார், நீங்க கேட்ட file ready.
What is this மோகனா? என்ன இது சார் மோர்லாம் சொல்லிக்கிட்டு? Just call me Vasu.
Okay okay Vasu.
That's good. ஆம், இன்னைக்கு அஞ்சு மணிக்கு இந்த கிளைண்ட்டை நாம மீட் பண்ணணும். மீட்டிங் இருக்கு, நீ என் கூட வர.
நானா?
ஆப்வியஸ்லி. திடீர்னு அவங்க ஏதாவது கேள்வி கேட்டா நீ தானே பதில் சொல்லணும். எனக்கு எல்லாமே நீ தானே.
எஸ் வாசு.
வாசுவா?
பை the வே, இன்னைக்கு மீட்டிங் முடிய ரொம்ப லேட் ஆகிடும். உன் வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணு.
எனக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான் இருக்காங்க. நோ ப்ராப்ளம், நான் உங்களுக்கு கால் பண்ணி சொல்லிடுறேன்.
ஏமா உனக்கு அப்பாவே கிடையாதா? ம்
ஓகே வாசு, நான் கிளம்புறேன். ஃபோர் தேர்ட்டிக்கு வந்தா போதும்ல?
ம் ஓகே.
ஓகே.
ஆ மோகனா, நேற்று ஒரு ஜோக் சொன்னேன்ல, அதே மாதிரி இன்னைக்கு ஒரு ஜோக் சொல்கிறேன், கேட்டுட்டு போ.
ஆ ம் ஐயோ வேண்டாம் வாசு, நீங்க நேத்து சொன்னதே இப்ப நினைச்சா கூட எனக்கு சிரிப்பா வருது.
வாசு, அஞ்சு மணிக்கு அந்த கிளைண்ட் மீட்டிங் இருக்கு, ஞாபகம் இருக்கா?
ஆ இருக்குப்பா, அதை பற்றி தான் மோகனா கூட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ குட். லேட் பண்ணாமல் கரெக்ட் டயத்துக்கு போய்டு.
ஓகேப்பா.
ஓகே.
ஆ, அப்புறம் மாமா நீ கிளம்பு, எனக்கு மோகனா கூட கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்கு.
ஆ எனக்கு அர்ஜென்ட்டான வேலை இருக்கு. மோனா, அந்த ஃபைலை பார்க்கலாமா?
இல்ல நீங்க போங்க, நான் வரேன்.
என்னாச்சு மாமா?
காரச்சாட்டி அதிகமாக சாப்பிட்ட சும்மாருடா.
ஆ.
பாவி பைய, மோனா என் பொண்ணுன்னு தெரிஞ்சுதான் பண்றானா இல்லை தெரியாம பண்றானா? ஒன்றும் புரியலையே. இனிமே எதா இருந்தாலும் வளர விடக்கூடாது, வெட்டிட வேண்டிதான். வெட்டுறேன்.
Yes, come in.
Disturb பண்ணிட்டேன்னு நினைக்கக்கூடாது. ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு போலான்னு வந்த மாப்பிள்ளை.
எதுவாக இருந்தாலும் சட்டு புட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பு. எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு.
நான் ஸ்ட்ரெயிட்டாக பாயிண்ட்டுக்கே வந்துடுறேன். வாசுக்கு ஆஃபீஸில் பெரிய பொறுப்பெல்லாம் கொடுத்துருக்கேன், சந்தோஷம். ஆனால் அவனுக்கு அந்த தகுதி இருக்கான்னு யோசனை பண்ணி பார்த்தேலா?
அந்த சந்தேகம் உனக்கே வந்தது.
அவன் இன்னும் விளையாட்டு பிள்ளையாவே இருக்கான். இவ்வளோ பெரிய பொறுப்பை அவன் நம்பி அவசரப்பட்டு கொடுத்துட்டேலோன்னு எனக்கு தோன்றது.
கோவிந்தா, அவசரம் நான் சொல்கிறேன், நான் ரொம்ப லேட்டுன்னு நினைக்கிறேன். கொடுக்குற வேலையை ஒழுங்காக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கான். நான் சூப்பர்வைஸ் பண்ணிக்கிட்டு தானே இருக்கேன்.
நான் அதை சொல்லலை மாப்பிள்ள, அவன் ஸ்டாஃப்ஸோட பழகிற முறை, குறிப்பாக அந்த லேடிஸோட பழகிறது அவ்வளோ சரியா நேக்கு படலை.
ஏன் அதில் என்ன தப்பு கண்டுபிடிச்ச நீ?
தான் கீழே வேலை செய்கிறன்ற எண்ணமே இல்லாமல் அவங்களோட ஒன்றா சேர்ந்து சிரிக்கிறதும் கும்மாளம் போடுறதும் நம்ம கம்பெனிக்கு நல்லாவா இருக்கு மாப்பிள்ளை. இன்னைக்கு பாருங்கோ, நான் இருக்கிறத கூட கவனிக்காம அவன் அந்த மோகனாவோட என்னமா கும்மாளம் போடுறான். ஏன் நீங்கள் தானே பார்த்துருந்த கன்றாவிய? நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் சிரிப்பே கட் பண்ணாங்க தெரியுமா உங்களுக்கு?
கோவிந்தா, காலங்கள்லாம் எவ்வளவோ மாறி போச்சுப்பா. இப்பெல்லாம் நீ முதலாளி நான் தொழிலாளின்னு யாரும் பழகிறதில்ல. எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸு மாதிரி தான் பழகிட்டு இருக்காங்க. வாசுவும் அவங்களும் ஏறக்குறைய ஒரே வயசுக்காரவங்க. அதனால் அவங்களுக்கு அப்படி பழகிறது சுலபமாக இருக்கு. ஆனால் அவங்க என்னோட அப்படி பழக மாட்டாங்க. காரணம் என் வயசு. Yes, come in. என்ன வாசு,
அப்பா, இன்னைக்கு ஈவினிங் மீட்டிங்க்கு நான் மோகனாவே அழைச்சின்னு போகிறேன்ப்பா. ஏன்னா அந்த கம்பெனி அவள் தான் டீல் பண்ணுறா. அவள் கூட இருந்தால் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்பா.
இதுக்கு ஏன் பர்மிஷன் கேட்கணுமாப்பா? தாராளமாக அழைச்சிட்டு போ.
தேங்க்ஸ்ப்பா.
ம் ம் பாத்தியா கோவிந்தா, வாசு எவ்வளோ பொறுப்பாக நடந்துக்கிறான் பாரு.
அதுக்கு இல்லை மாப்பிள்ளை.
சரி கோவிந்தா, எனக்கு வேலை இருக்கு, நீ போ.
ஆ நான் புறப்படுறேன், போயிட்டே இருக்கேன்.
போடா.
ஏண்டா அனந்து, எப்ப பாரு தொண தொணன்னு பேசிட்டு இருப்ப, இப்ப என்ன யோசனை பண்ணிட்டு இருக்க?
இல்லைண்ணா, ஒரு ஒரு மாசம் ஒரு டூர் ப்ரோக்ராம் அடிச்சுட்டு வரலான் இருக்கேன்.
டூரா? எங்க?
நூத்தி எட்டு திவ்ய தேசங்களுக்கு போய் பெருமாளை சேவிச்சுட்டு வரலான் இருக்கேன்.
ஆ
ஸ்தல யாத்திரை போற அளவுக்கு பக்தி முத்திடுத்தா?
அது இல்லை மன்னி, நீங்க இந்த கதைகள் எல்லாம் படிச்சிருப்பேல, இந்த ரகசியத்தை வெளியில சொன்னா உன் தலை சுக்கு நூறா உடைஞ்சு விடும்னு இந்த முனிவர்கள்லாம் சாபம் கொடுப்பாளே, அதே மாதிரி
ஆ,
ம் அப்புறம்?
என் மனசுல ஒரு பயங்கரமான ரகசியம் இருக்கு.
ஆ
அந்த ரகசியத்தை வெளியில சொன்னா என் தலை உடையறதோ இல்லையோ, பக்கத்துல இருக்கிறவா தலையெல்லாம் உடைஞ்சிரும். அதனால பெருமாளை போய் தரிசனம் பண்ணிட்டு அந்த ரகசியத்தை என் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிற மனோபலத்தை எனக்கு கொடு அப்படின்னு வேண்டிக்க போறேன்.
ம் டேய், நம்ம முயற்சி இருந்தாதான் பெருமாள் அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். இப்படி எதுக்கெடுத்தாலும் முந்திரி கொட்டை மாதிரி மூக்கு நுழைக்கிற பாரு, அதை நிறுத்து போறோம். என்ன?
நான் என்ன சொன்னேன்?
ம்
நான் என்ன பண்றது, என் சுபாவம் அப்படி.
சார், சார்,
வா ராகவா, என்ன பதட்டமா வர?
ஜானகிராம ஆத்துல இருக்கானா?
ஜானகிராம ஆத்துல இல்ல, நீ உட்காரு. என்ன விஷயம்?
ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அது அவனுக்கு தெரியக்கூடாது.
அவனுக்கு தெரியக்கூடாதா? அனந்து, நீ
என்னது திடீர்னு என்னவோ திருடனை பாக்குற மாதிரி என்ன பாக்குற? நான் யார்கிட்டயும் எந்த விஷயத்தையும் குளறல, சொல்லேன் ராகவா.
நான் சொல்ல போற விஷயம் அவருக்கு சம்பந்தப்படாதது. ராமன் ஐயங்கார் உயிரோட இருக்கார்.
யாரு?
ரெங்கத்தோட அப்பா ராமன் ஐயங்கார்.
அவர் இன்னும் உயிரோட இருக்காரா? அவரை நீ எங்க பார்த்த?
அண்ணா, நான் சொல்லல அந்த ராமன் ஐயங்கார் எங்கேயோ உயிரோடு இருக்காருன்னு.
கரெக்ட் அனந்து, நீ நினைச்சது தப்பா போல. ராகவன், கொஞ்சம் விவரமா சொல்ல.
நானும் ரங்கமும் கார்ல போயிட்டு இருந்தப்போ ரோட்ல ஒரு பெரியவர் மயங்கி கிடக்கிறத பார்த்தேன். அந்த பெரியவரை கார்ல தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிவிட்டு காலையில வந்து பார்க்கறதா சொல்லிட்டு நானும் ரங்கமும் ஆத்துக்கு வந்துட்டோம். மறுநாள் ஹாஸ்பிட்டலில் போய் கேட்டா அவர் நேற்று ராத்திரியே ஹாஸ்பிட்டல்லேருந்து போயிட்டாருன்னு டாக்டர் சொல்றாரு. அதை கேட்டதும் எனக்கு ஒரு சந்தேகம். அந்த பெரியவரை இதுக்கு முன்னாடி நான் எங்கேயோ பார்த்த மாதிரி எனக்கு ஒரு உறுத்தல். வீட்டுக்கு போன உடனே ரெங்கத்தோட அப்பாவோட போட்டோவை டிராவ்லேருந்து எடுத்து பார்த்தேன். போட்டோவை பார்த்த உடனே என் சந்தேகம் கிளியர் ஆயிடுத்து. அது ரெங்கத்தோட அப்பா ராமன் ஐயங்கார் தான்.
ஆமா, ரோட்ல கிடந்தவரை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணேன்னு சொன்னியே, அப்ப கூட அவர் அடையாளம் தெரியல?
இல்ல சார், தாடி மீசையெல்லாம் காடா வளர்ந்து சாமியார் மாதிரி இருந்தார். எனக்கு அடையாளமே தெரியல.
ஆமா ராகவா, ரங்கம் உன் கூட தானே கார்ல இருந்தா, அவளுக்கு கூட அவ அப்பாவை அடையாளம் தெரியல.
ஆ,
அதானே.
அவ எங்க பார்த்தா? அவ தான் பார்க்கவே இல்லையே. அவரை பார்க்க மாட்டான், பயமா இருக்குன்ட்டா. ஹாஸ்பிட்டல் உள்ள கூப்பிட்டேன், அதுக்கும் வரமாட்டேன்னு சொல்லிட்டா.
சரி, ரங்கத்துக்கு அவர் தன்னோட அப்பான்னு தெரியுமா?
தெரியும் மாமி,
அதுக்கு அவ என்ன சொன்னா?
முதல்ல நான் சொன்னதை அவ நம்பல. அதுக்கப்புறம் சந்தோஷம், அழுக, துக்கம் இதெல்லாம் கலந்து கொஞ்ச நேரம் அவளுக்கு பேச்சே வரல. அதுக்கப்புறம் இந்த க்ஷணமே அவளோட அப்பாவை பார்க்கணுன்னு ஒரே அழுக, ஆர்ப்பாட்டம்.
ஆமா ராகவா, ரங்கநாயகி அப்பா ராமன் ஐயங்காருக்கு என்ன மூளை கோளாரா? முதல்ல ஆக்சிடென்ட் ஆன போது ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஓடி போனார், இப்பவும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஓடி போயிருக்கார்.
ரங்கம் ரொம்ப இடிஞ்சு போயிட்டா சார். தூக்க மாத்திரை கொடுத்து அவளை தூங்க வச்சுட்டு தான் நான் இங்க வரேன்.
பெருமாளே, இது என்ன சோதனை?
இருக்கிற குழப்பம் போறாதுன்னு இது என்ன புது குழப்பம்?
என்ன குழப்பம்? ஓ, அனந்த சித்தப்பா இருக்காரா? அப்ப கண்டிப்பா குழப்பம் இருக்கதான் செய்யும். ராகவன் அங்கிள், நீங்க எப்போ வந்தேல்?
இப்பதான்.
நல்லா இருக்கேலா?
ஆ, எல்லாரும் நன்னா இருக்கா?
ஆத்துல எப்படி இருக்கா? கோதை, அமுதன், ஆண்டி எல்லாரும்.
ஆ
ஏன் அங்கிள் வரும்போது ஆண்டி ஆக்ஷன் வரலாம் இல்லையா?
இல்லப்பா, நான் ஒரு பிஸ்னஸ் விஷயமா தாத்தாவை பார்க்க வந்தேன். இன்னொரு சமயம் அழைச்சிட்டு வரேன்.
சரி. ஆமா, நான் வரும்போது ஏதோ குழப்பம்னு என்னமோ பேசிட்டு இருந்தேல, என்ன விஷயம்?
ஜானு, அது வேற ஒன்றும் இல்லை, இந்த ராமனையங்கார் இருக்காரோனோ.
ராமன் ஐயங்காரா? யார் அது?
யாரு அது?
யாரு?
அது வந்து நம்ம ராவனுடைய சித்தப்பா.
ஆ.
அது வேற ஒன்றும் இல்லை, அவர் ஒரு கல்யாணத்துக்கு போக முடியா இருந்தது. அவர் கிளம்பி கல்யாணத்துக்கு போனார். ஆனா என்ன, அவர் போக வேண்டிய சத்திரத்துக்கு பதிலாக வேற ஒரு சத்திரத்துக்குள்ள நுழைஞ்சுட்டார். அதனால ஒரே குழப்பம். அதைத்தான் ராகவன் சொல்லிட்டு இருந்தான். அவன் சொல்லிகிட்டே இருக்கும்போது நீ என்ன குழப்பம்னு கேட்டுன்னு வந்துட்ட.
இவ்வளோதானே, வேற எதுவும் இல்லைல்ல?
அவ்வளவுதான்.
பாட்டி, என்னோட லேப்டாப் எங்க இருக்கு?
ம், ஒரு ரூம்ல தான் இருக்கு.
சரி, நீங்க பேசிட்டு இருக்க வந்துடுறேன்.
ஏண்டா கொஞ்சம் வாயை முண்டு பேசாம இருக்க மாட்டியா? ஏண்டா உளறி கொட்டுற?
உளறி கொட்டினாலும் எவ்வளவு சாமர்த்தியமா சமாளிச்ச.
என்ன சமாளிச்சேல்?
கிழிச்ச இன்னைக்கு தப்பிச்சுன்ட்ட, என்னைக்கு சறுக்கி விழ போறியோ?
விழும்போது பார்த்துக்கலாம்.